பல்லடம் அருகே பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்கால் கரை உடைந்து தோட்டங்களில் புகுந்த தண்ணீர். பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்காலில் தண்ணீர் திறந்தால் எங்கள் கண்களில் கண்ணீர் என விவசாயிகள் குமுறல். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அம்மாபாளையம் பகுதியில் ராமசாமி, ரங்கசாமி, வேலுச்சாமி, பாலகிருஷ்ணன் மற்றும் மோகன்ராஜ் என்பவர்களுக்கு சொந்தமான பத்து ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இந்த விவசாய நிலத்தில் வாழை, தென்னை போன்ற பயிர்களை பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் விவசாய நிலத்தின் அருகே பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்கால் செல்கிறது. இந்த வாய்க்கால்கள் சரியாக பராமரிக்கப்படாததால் ஆங்காங்கே சிதிலமடைந்து வாய்க்கால்களில் உடைப்பு ஏற்பட்டு மண்டல பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடும் போது வாய்க்காலில் வரும் தண்ணீர் விவசாய நிலத்திற்குள் புகுந்து விடுகின்றன. இந்நிலையில் விவசாய நிலத்திற்குள் தண்ணீர் சூழ்ந்து நிற்பதால் பயிரிடப்பட்டுள்ள வாழை மற்றும் தென்னை மரங்களில் அழுகி பாழாகி விடுகின்றனர். இதனால் அந்த பகுதி விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்திப்பதாக கூறுகின்றனர். கடந்த முறை பிடோட் ஏ டோட் பி வாய்க்காலில் மண்டல பாசனத்திற்காக தண்ணீர் திறந்தபோது விளை நிலங்களில் தண்ணீர் சூழ்ந்ததால் அப்போது வெங்காயம் பயிரிட்டு இருந்தபோது வெங்காயங்கள் முழுவதுமாக அழுகி நாசமாயினர். இதனால் ஒன்று லட்சத்திற்கும் மேலாக நஷ்டம் ஏற்பட்டது. தற்போது வாழை மற்றும் தென்னை மரங்கள் பாழாகி வருகின்றனர். இதனால் இரண்டு லட்சத்திற்கும் மேல் நஷ்டமாகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆறு வருடங்களுக்கு மேலாக இந்த துயரத்தை சந்தித்து வருவதாகவும் இதுகுறித்து பல்லடம் மற்றும் திருப்பூர் பொதுப்பணித்துறை அதிகாரியிடம் பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே தமிழக அரசு உடனடியாக வாய்க்காலை சீரமைத்து எங்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டுமென அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நான் பல்லடங்க. பல்லடம் அம்மாபாளையத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா பி ஏ பி வாய்க்கால் பக்கத்தில் தோட்டம் இருக்குதுங்க. தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வாழை போட்டிருக்கிறோம், தென்னந்தோப்பு தென்னம்புள்ள போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பி ஏ பி வாய்க்காலில் டேமேஜ் ஆகி பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி பூரா உள்ளுக்குள்ளே வந்து நிற்கிது. இது ஒரு அஞ்சாறு வருஷமாக இதே நடந்துட்டு இருக்குதுங்க. நான் முன்னால் வெ வெங்காயம் போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் நஷ்டங்க. இப்போ வாழை போட்டிருக்குது, ஒரு லட்சம் கடன் வாங்கி எல்லாமே செலவு பண்ணிக்குது. ஆனால் அதுக்கும் இப்போ பூரா நஷ்டம் தான், பூரா அழுகி போச்சுங்க பாதி. இது தென்னம்புள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வர டைமில் பூரா தண்ணி இப்போ வந்து நிறைய தென்னம்புள்ள பூரா விழுந்துருச்சுங்க. இப்படி எங்களுக்கு ஒவ்வொரு தடவை தண்ணி போச்சுன்னா நிறைய விவசாயி வந்து பயனடைகிறாங்க. ஆனால் எங்களுக்கு தண்ணி வந்தால் தான் இவ்வளோ ப்ராப்ளமாக இருக்குது. இதுக்கு ஒரு முடிவு வரணுங்க. நாங்களும் பல தடவை மனு கொடுத்து பார்த்தாச்சு, பல அதிகாரிகளை சந்தித்து சொல்லியாச்சு, வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அடுத்தது எந்த நடவடிக்கையும் இல்லை. உன்னை என்ன பண்ணுறது தெரியலிங்க. தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல இதாக பார்த்து பண்ணி விடணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழ்வாதாரமே எங்களுக்கு எதுவுமே இல்லை. இதை வந்து நாங்கள் தாழ்மையோட ரொம்ப கேட்டுக்கிறேங்க. பக்கத்தில் பல விவசாயி இருக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய பாதிப்பு வருது. வாய்க்கால் ஒட்டி இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு நல்லா பெரிய பாதிப்பாக வருது. இதுலேருந்து எங்களுக்கு ஏதோ ஒரு நிரந்தரமாக ஒரு தீர்வு காணணுங்க. இல்லைன்னா எங்கள் வாழ்வாதாரமே எதுவுமே இல்லைங்க.